வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 647வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தான தனநாந்த தத்த தான தனநாந்த தத்த தான தனநாந்த தத்த தனதான. மாணிக்க பொன்னாம் கொடுத்து வேடிக்கைகளாம் படைத்தோர் மாதர்க்கென வாழ்ந்தினிக்கும் மயலோடு. மாசுற்றுள மாந்தர் பற்றி நேசத்தினி நீண்டிருக்க மானத்தை எல்லாம் துறக்கும் மனமாகி. மாசுற்றுள மாந்தர் பற்றின் நேசத்தினின் நீண்டிருக்க மானத்தை எல்லாம் துறக்கும் மனமாகி. பீணற்பனை தாங்கி நிற்க யாருற்றவர் போன் கிடைப்ப நேமி சொல் ஏங்கி நிற்கும் அடியேனின் வேடத்தை யான் கழிப்ப தாக கனிவான் சுவர்க்க வீடிட்டேனை தாங்கி நிற்ப தொருநாளே. காணிக்கையோடன்ற பத்தி மேவத் தொழும் மாந்தருக்கு காதற்றரு சாந்தி மிக்க தர ஓடி. காலத்தையும் ஆண்ட சித்தில் வாரிக்கண் நின்றாண்டவர் பொன் காலிற் தொழ தோன்றரக்கரின சூர்மார். கிணிக்கையில் வேன் பிடித்தோர் தேவச்சிறை நீங்கி அற்ப கேடற்றுயிர் வாழ்ந்திட பெருமையோடு. கீதை சொல்லும் ஆங்கிருட்னர் செயற்தொழ வான் சிவர் சொல் கேளப் பொருள் தான் படைத்த பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா.